வணக்கம். ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு பன்றி. அந்த பன்றிக்கு 3 குட்டி இருந்தது. அந்த பெரிய பன்றி குட்டிகளெல்லாம் ரொம்ப பத்திரமா பார்த்து பார்த்து வளர்த்துது. அது பெருசான உடனே நம்மள மாதிரிலாம் குட்டிகளுக்கெல்லாம் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் பார்த்தெல்லாம் செய்யல. அது என்ன பண்ணிடுச்சு, நீங்கள்லாம் வளர்ந்துட்டீங்க, போய் உங்கள் உங்கள் முயற்சிக்கும் தகுதிக்கும் ஏற்ப உங்கள் வாழ்க்கையை நீங்களே அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் தனியாக போகிற டைம் வந்துருச்சுன்னு மூணுத்தையும் அனுப்பி விட்டுருச்சு. உடனே அந்த 3 பன்றியும் அவங்க அம்மா கிட்ட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிட்டு சரி ஓகேன்னு கிளம்பி போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு காட்டு பகுதியில் போகுது, மூணும் சேர்ந்து போகுது. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு மனுஷன் எதிரில் வரான். அவன் வைக்கோல் போர் வச்சிருக்கான். அதில் மொதல் பன்றி என்ன செஞ்சதுன்னா, அந்த மனுஷன்கிட்ட எனக்கு வைக்கோல் போர் தெரியா, நான் இங்கேயே வீடு கட்டி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது. அவனும் சரி தரேன் அப்படின்னு அந்த பன்றி அவன்கிட்டேருந்து வைக்கோலை வாங்கி அங்கேயே ஒரு வீடு கட்டி நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. மற்ற 2 பன்றிகளும் இன்னும் தாண்டி வெகு தூரம் நடந்து போச்சு. போகிற வழியில் ஒருத்தன் கீற்று எடுத்துட்டு வந்தான். அந்த கீற்று எடுத்துட்டு வர்றதை பார்த்த உடனே ரெண்டாவதா இருந்த பன்றி சொன்னது, எனக்கு கீற்று தரியா, நான் இங்கேயே வீடு கட்டி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுது. அவனும் சரி தரேன் அப்படின்னா. அந்த ரெண்டாவது பன்றி என்ன பண்ணுச்சு, கீற்றெல்லாம் வாங்கி அதுலேயே ஒரு வீடு செஞ்சு அந்த இடத்துல இருக்குன்னு இருந்துச்சு. மூன்றாவது பன்றி என்ன பண்ணுச்சு, இன்னும் தாண்டி போயிட்டே இருந்தது. ரொம்ப தூரம் போகும்போது ஒருத்தன் செங்கல் எடுத்துட்டு வந்தான். அவன்கிட்ட போயிட்டு எனக்கு செங்கல் தரியா, நான் இங்கே வீடு கட்டி இருந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டது. அவன் சரி தரேன்னு சொன்னான். உடனே அவன் கொடுத்த செங்கல்ல வச்சு நல்லா அழகாக ஸ்ட்ராங்காக ஒரு வீடு கட்டுச்சு. அந்த வீட்டில் அந்த மூன்றாவது பன்றி இருந்தது. அந்த காட்டில் ஒரு ஓநாய் இருந்தது. அந்த ஓநாய் அப்படி ரவுண்ட்ஸ் வரும் பொழுது ஒரு அந்த வைக்கோல் போர் போட்டிருந்த வீட்டை பார்த்தது. எட்டி பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளே நல்ல பன்றி இருந்தது. அதுக்கு உடனே சாப்பிட்ணும் அப்படின்னு தோணிடுச்சு. உடனே வீட்டுக்குள்ளே யார் வெளியில் வா அப்படின்னு சொன்னது. அந்த ஓநாயை பார்த்ததும் அந்த பன்றிக்கு பயம். நான் வரமாட்டேன், கதவு திறக்க மாட்டேன், நீ இங்கே வரக்கூடாது, வெளியில் போ அப்படின்னு சொல்லி அதை துரத்துது. உடனே அந்த ஓநாய்க்கு கோவம் வந்துச்சு. என்னையா துரத்துற, ஒரு ஊது ஊதுனா இந்த வைக்கோல் போர் வீடு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்ன உடனே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, உன்னால முடிஞ்சால் பார்த்துக்கோ, நான் கதவு திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே இந்த ஓநாய் என்ன பண்ணுச்சுன்னா, நல்லா மூச்சை இழுத்து தம் கட்டி அதோட ஃபுல் ஃபோர்ஸ் கொடுத்து வேகமாக ஊதுச்சு. அந்த வைக்கோல் போர் வீடு அப்படியே களைஞ்சு போச்சு. பன்றி குட்டிக்கு உடம்பெல்லாம் நடுங்குது, பயம், என்ன பண்ணுறதுன்னு அதுக்கு புரியலை. அது யோசிச்சுட்டே நிற்கிற நேரத்தில் இந்த ஓநாய் வந்து அடித்து சாப்பிட்டுருச்சு அந்த பன்றி. அப்படியே போகுது. ஓநாய் ரொம்ப சந்தோஷமாக பன்றியை சாப்பிட்டாச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே போகுது. போனால் அந்த ரெண்டாவது பன்றியோட வீடு வருது, கீற்று போட்ட வீடு.
அங்கே எட்டி பார்க்குது, அங்கேயும் ஒரு பன்றி இருக்கு. உடனே திருப்பியும் கூப்பிடுது, உள்ள யாரு வெளியில வா அப்படின்ன உடனே நான் வர மாட்டேன், உன் கூடெல்லாம் பழகக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, நீ எனக்கு எதிரி, அதனால நான் கதவு திறக்க மாட்டேன், உன்னால் எனக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னெல்லாம் அது சொல்லுது. நீ கதவு திறக்கலன்னா மட்டும் உனக்கு ஆபத்து வராதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே மாதிரி நல்ல மூச்சை இழுத்து தம் கட்டி வேகமாக அந்த ஓநாய் ஊதுது. கீற்றெல்லாம் பறந்து போச்சு. ரெண்டாவது பன்றியும் அது சாப்பிட்டுருச்சு. திருப்பியும் போகுது, ரொம்ப தூரம் போகுது. செங்கல்லால் செஞ்ச ஒரு வீடு இருக்கு. ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குது. நல்ல கொழு கொழுன்னு ஒரு பன்றி இருக்கு. ஆகா, இங்கேயும் ஒரு பன்றி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது இதே மாதிரி கூப்பிடுது, வெளியில வான்னு சொல்லுது. நான்லாம் வரமாட்டேன், ஒன்னால ஆனது பார்த்துக்கோன்னு சொல்லிடுச்சு வீட்டுக்குள்ள இருந்த பன்றி. உடனே அது முதல்ல செஞ்ச மாதிரியே ஓனா என்ன பண்ணுச்சு, மூச்சை இழுத்து தம் கட்டி வேகமாக ஊதுச்சு. அது செங்கல் இல்லையா, அசைவே இல்லை. ஓனாயால் அந்த பன்றியை சாப்பிட முடியல. சிச்சோ, இந்த வீடை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையேன்னு போய் வேகமாக இடிக்குது. உடம்பு தான் வலிக்குது, வீடு கொஞ்சம் கூட அசையல. ஆஹா, இதை இப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு வேற ஏதாவது ஐடியா பண்ணணுமே. ஆனாலும் மனசுக்குள்ள அந்த பன்றியை சாப்பிடணுன்ற எண்ணம் மட்டும் வந்துடுச்சு. இது நம்மக்கிட்ட போக்கு காமிக்குதே அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் வந்து சொல்லுது, நீ ரொம்ப பசியாக இருக்கல்ல, களைச்சு போயிருக்கல்ல, பக்கத்தில் முள்ளங்கி நிறைய விளைஞ்சிருக்கு, நான் உன்னை அந்த வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் நாளைக்கு காலையில், நீ ரெடியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குது. வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே அந்த பன்றி கேட்குது, அப்படியா, எந்த தோட்டத்தில்? முனியனோட தோட்டத்தில் அப்படின்னு ஓநாய் சொல்லுது. ஓ அப்படியா, சரி போகலாம், எத்தனை மணிக்கு வருவ? அதுக்கு அந்த ஓநாய் சொல்லுது, ஷார்ப்பாக 6 மணிக்கு காலையில் நான் இதே இடத்துல உன் வீட்டு வாசலில் இருப்பேன், நீ ரெடியாரு, நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த பன்றி சரின்னு சொல்லிடுச்சு. ஓநாய் என்ன பண்ணுச்சு, காலையில் 6 மணிக்கு வந்து நிற்குது. என்ன போகலாமா அப்படின்னு கேட்குது. உடனே அதுக்கு அந்த பன்றி சொல்லுது, நான் 4 மணிக்கே போயிட்டேன், அங்கே இருந்த முள்ளங்கி எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன், நீ போனால் கூட உனக்கு ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போது அந்த ஓநாய்க்கு இன்னும் கோவம், என்னையா ஏமாத்துற, எப்படியாவது உனக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல, நாளைக்கு நான் உன்னை பொன்னியோட தோப்புக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே நிறைய மாம்பழம் இருக்குது, நம்ம மாம்பழம் பறிச்சுட்டு வரலாம், இதே மாதிரி 6 மணிக்கு வரேன், ஆனால் நீ என்னை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இல்லை நான் ஏமாற்ற மாட்டேன், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லுது அந்த பன்றி. அடுத்த நாள் காலையில் 3 மணிக்கே இந்த பன்றி என்ன பண்ணிடுச்சு, நேராக மாந்தோப்புக்கு போயிடுச்சு. போயிட்டு எல்லா பழங்கள் எல்லாமும் பறிச்சுட்டு இருக்கு. அப்போ பார்த்தா கீழே அந்த ஓநாய் வந்துடுச்சு. உடனே அது சொல்லுது, பத்தியா நீ இப்படி செய்வேன்னு எனக்கு தெரியும், நான் அதனால தான் சீக்கிரம் வந்தேன், நீ என்னை ஏமாத்துற பத்தியா அப்படின்ன உடனே, இல்லை இல்லை நான் உன்னை ஏமாத்தல, உனக்காக தான் நிறைய பழம் பறித்து வச்சுருக்கேன், இந்தா சாப்பிடு அப்படின்னு. இந்த பன்றி என்ன பண்ணுச்சு, எப்படியும் இதை வந்து நம்ம ஏமாற்றி தப்பிச்சாகணும், நமக்கு உயிர் முக்கியம், இது நம்மளை விடாது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுது. உடனே என்ன பண்ணுச்சு, ஒவ்வொரு மாம்பழமாக கிட்டக்கு போடாமல் கொஞ்சம் எட்டி தூரமாக தூக்கி போட்டுச்சு. ஓடி ஓடி போய் இந்த ஓநாய் என்ன பண்ணுச்சு, ஒவ்வொரு மாம்பழமாக எடுத்து சாப்பிட்டுது. ஒரு மாம்பழத்தை ரொம்ப தூரமாக வீசி போட்டுது. அதை எடுக்கிறதுக்காக ஓநாய் இந்த பன்றியோட தந்திரம் தெரியாமல் அந்த மாம்பழத்தை எடுக்கிறதுக்கு வேகமாக போச்சு. அந்த கேப்பில் இந்த பன்றி இறங்கி தப்பிச்சா போதும்னு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திடுச்சு. இப்போ அந்த ஓநாய்க்கு இன்னும் கோவம், நம்ம மறுபடியும் ஏமாந்துட்டோமே அப்படின்னு நேராக பன்றியோட வீட்டுக்கு வந்துச்சு. எப்படி இதை சாப்பிடலான்னு பார்த்துச்சு. பார்த்தா மேலே அந்த புகை போக்கி இருந்தது. அதுக்குள்ளால இறங்கி நம்ம இந்த பன்றியை சாப்பிட்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு. இந்த பன்றி தான் கொஞ்சம் புத்திசாலி ஆயிடுச்சு. ஏற்கனவே அது யோசிச்சிருச்சு, ஓகே வேற எந்த வழியாகவும் வர முடியாது, ஓநாய் வந்தால் இந்த புகைப்போக்கி வழியாக மட்டும்தான் வர முடியும், அதனால கண்டிப்பாக அது வரும், இருக்கிற கோபத்தில் நம்மளை சாப்பிட்றதுக்கு வரும், அதனால நம்ம ஒரு ஐடியா பண்ணணும்னு அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு இருந்தது. எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஓநாய் வந்தது. புகைப்போக்கி வழியாக இறங்கலான்னு பார்க்கும் பொழுது எதிர்பாராத விதமாக அதுக்கு தெரியாது இல்லையா இது என்ன ஐடியா பண்ணி வச்சிருக்குன்னு, அந்த சுடு தண்ணீர் இருக்கிற பாத்திரத்தில் விழுந்தது. நல்லா வெந்நீரில் வெந்து போச்சு. அந்த ஓநாய் இறந்தும் போச்சு. உடனே அந்த பன்றி அதை பார்த்துட்டு, எங்கள் அண்ணன்கள் ரெண்டு பேரையும் நீ கொன்னல்ல, உன்னை பழி வாங்குறது தான் என் வேலை, இந்தா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே ஓநாய் தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக அந்த வீட்டுக்குள்ளே இருந்தது. இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு. நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு வரும் பொழுது, ஒரு லெவலுக்கு வரும் பொழுது, ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துட்டோம்னா நமக்கு அடுத்தடுத்து வர ஆபத்துகளை இல்லை கிரைசிஸை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்றத இந்த பெரிய பன்றி குழந்தைங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சு இல்லையா, உன் திறமைக்கும் தகுதிக்கும் தகுந்த மாதிரி உன் வாழ்க்கை அமையட்டும் அப்படின்னு. ஸோ இது வைக்கல் போகிற பார்த்துட்டு அதுவே எனக்கு போதும்னு இருந்துச்சு. அதனால ஈஸியாக வந்து அந்த ஓநாய் அட்டாக் பண்ணுச்சு. ரெண்டாவது பன்றி கீற்றில் இருக்கிற வீடு எனக்கு போதும்னு நினச்சிச்சு, அதுவும் ஓநாய் கிட்ட மாட்டுச்சு. மூன்றாவது பன்றி இன்னும் தூரமாக போகலாம், நான் இன்னும் எஃபர்ட் போடுறேன், நான் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுறேன், இப்போ கஷ்டப்பட்டா பின்னாடி நான் கம்ஃபர்ட்டாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்னு அது நினச்சிது. அதனால அது செங்கல்ல வீடு கட்டுச்சு. வந்த ஆபத்தை கூட அதால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்ற விஷயம் எனக்கு புரிஞ்சுது. வாழ்க்கையில் நமக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய இடர்பாடுகள் வரும். நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இது போதும் அப்படின்னு இருந்துடாம நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ உழைக்க முடியுமோ உழைச்சி நம்ம திறமையை மேலே மேலே வளர்த்துக்கிட்டோம்னா பின்னாடி நம்ம லைஃபு கஷ்டம் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக வாழ முடியும் அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.